2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து இப்படி வாசிக்கிறோம். 10, 11, 12. கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவன் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். எப்படி எனில், சௌக்கினமான எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவன் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பெலன் செய்கிறது. அருமையான வசனங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஜீவன் எப்படி விளங்கும், நம்முடைய சரீரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி விளங்க வைக்க முடியும் அப்படின்னா, அதனுடைய ரகசியத்தை இந்த வசனத்தில் 10லையும் 11லையும் வாசிக்கிறோம். இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். மறுபடியும் 11ல, உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். எப்பொழுதும், அனுதினமும், எல்லா மணி நேரமும், காலையிலிருந்து இரவு வரை எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்துக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். இந்த இடத்துல இந்த 10ஆம் வசனத்திலையும் 11ஆம் வசனத்திலையும் இயேசுவின் மரணம் அப்படின்னு ஒண்ணு வாசிக்கிறோம். இந்த முழு கிறிஸ்தவத்திலும் அதிகமான கிறிஸ்தவர்களுக்கு, அதிக கிறிஸ்தவர்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, கல்வாரி மரணம் தெரியும், கல்வாரி சிலுவை தெரியும். இயேசுனுடைய ஜீவிதத்தில் கடைசியாய் அவர் கல்வாரியில் கொல்கதாவில் அவர் மரித்த அந்த மரணமும் அவருடைய கடைசி கல்வாரி சிலுவை தான் அநேகருக்கு தெரியும். ஒரு சில கொஞ்சம் பேருக்கு தான் என்ன தெரியும் அப்படின்னா, பவுல் அப்போஸ்தலன் சொல்றதான இந்த மரணம் இயேசுவின் மரணம் அப்படிங்கிறது தெரியும். அது என்ன இயேசுவின் மரணம்? அதை நாங்கள் எங்களுடைய சரீரத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம், சுமந்து திரிகிறோம் அப்படின்றார். இயேசுனுடைய வாழ்நாள் முழுவதும் கல்வாரி சிலுவை அது கடைசி. அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் அனுதினமும் எப்பொழுதும் தன்னுடைய சரீரத்தில் ஒரு மரணத்தை சுமந்து கொண்டே இருந்தார். அனுதினமும் ஒரு சிலுவை எடுத்துக்கொண்டே இருந்தார்.
டெய்லி கிராஸ், டெய்லி டையிங், அனுதின சிலுவை, அனுதினம் மரணம். அது என்ன அனுதின மரணம், அனுதின சிலுவை அப்படின்னா, தன்னுடைய மாம்சத்தை, தன்னுடைய சுயத்தை, தன்னுடைய சுய சித்தத்தை, தன்னுடைய மாம்சத்தை என்ன செய்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா சிலுவைக்கு ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறது. பிதாவினுடைய சித்தம் எனக்கு ஆகணும், பிதாவினுடைய சித்தம் நிறைவேறணும், பிதாவுக்கு நான் கீழ்ப்படியணும், பிதாவுக்கு கீழ்ப்படிய கூடாதபடிக்கு, பிதாவை பிரியப்படுத்த கூடாதபடிக்கு என் மாம்சத்துல, என் மாம்சம் அதுக்கு எதிரா இருக்கு, பிதாவை மகிமைப்படுத்துவேன். அப்ப அதுக்கு அதை என்ன செய்தார் அப்படின்னா, தன்னுடைய ஜீவித நாட்களில் கதறினார். பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் அவர் கதறி பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் சமயத்துக்கேற்ற கிருபையை அவர் சுதந்திரித்து தன்னுடைய மாம்சத்தை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து கொண்டே இருந்தார். அது அனுதின சிலுவை, அது அனுதின மரணம். ஒரு 5 வசனங்களை நான் காண்பிக்கிறேன். நீங்க யார் பைபிளை பிரட்ட வேண்டியதில்லை, நேரம் இல்லை. நான் சுருக்கமாய் உங்களுக்கு நாம் ஸ்கிரீன்ல நாம் ஷேர் பண்ணுவோம். இது ஸ்கிரீன்ல ஷேர் பண்றது இல்லை, நோட்ஸ்ல நாம் எழுதி வச்சுக்கிறது இல்லை, நம்மளுடைய இருதயமாகிய பலகையில் நாம் எழுதி வைத்துக் கொள்வது இயேசுனுடைய ஜீவன். அதாவது நாம் 2 நாட்களாய் நம் சகோதரர்கள் மூலமாய் நாம் நிறைய என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாம் இந்த மாலையில ஒரு பகுதியை நாம் காண்பிக்கிறோம். ஷேர் பண்ணுங்க ஸ்கிரீனை. இந்த ஒரு 5 வசனங்களை நாம் இருதயத்தில் நாம் எழுதி வைத்துக் கொள்வோம். அதாவது இதெல்லாம் பைபிள்ல இருக்குது, பைபிள்ல இருக்குது, நாம் திருப்ப வேண்டியது. நம்ம ஸ்கிரீன்ல இருந்து நாம் படிப்போம். வையப்படும் பொழுது, அவர் வையப்படும் பொழுது, இயேசு கிறிஸ்து வையப்படும் பொழுது என்ன செய்யல அப்படின்னா பதில் வையப்படல, பதில் வையல. அப்ப இந்த மாம்சம் என்ன ஆகும்? வையப்படும் பொழுது அந்த மாம்சம், அந்த சுயம் உள்ள இருந்து ஒண்ணு கொதிக்கும், ஒண்ணு எழும்பும் பதில் பேசுவதற்கு. அந்த மாம்சத்தை, அந்த சுயத்தை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார், சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார், பதில் வையில. இயேசுனுடைய ஜீவன். ரெண்டாவதா இன்னொரு வசனம் வாசிக்கிறோம். மயிர் கத்தரிக்கப்படும் பொழுது சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டி. ஏசாயா 53:7 வாசிக்கிறோம். அது என்ன? மயிர் கத்தரிக்கப்படும் பொழுது மானம், மரியாதை, நம்மளுடைய மானம், நம்மளுடைய மரியாதை, நம்மளுடைய பெயர், நம்மளுடைய அந்த டிக்னிட்டி, இதெல்லாம் கிழிக்கப்படும் பொழுது, இதெல்லாம் மயிர் கத்தரிக்கப்படும் பொழுது சத்தமிடாது இருக்கிற ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து. ஓகே, இன்னொரு வசனம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள் இப்படி வாசிக்கிறோம். பிலாத்துக்கு முன்பாக நிற்கிறார். பிலாத்து கேட்கிறார், உன்மேல் எத்தனையோ குற்றச்சாட்டுகளை குற்றச்சாட்டுகிறார்களே, உன் காதுல உழுவலையா மேன்? எத்தனையோ குற்றச்சாட்டுகளை குற்றச்சாட்டுகிறாங்க, கேட்கல. மாருத்திரம் ஒரு வார்த்தையும் கூட சொல்லல. பொய்யாய் குற்றம் சாட்டப்படும் பொழுது மாருத்திரம் பேசல. இன்னொரு இடத்துல தவறாய் புரிந்து கொள்ளப்பட்ட போது நியாயப்படுத்தல. தவறாய் புரிந்து கொள்ளப்படும் பொழுது யோவான் எழுதுற சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 41-42 வசனங்கள்ல நீங்க வாசிக்கலாம். அதுல என்ன அப்படின்னா, ஜனங்களுக்குள்ள பிரிவினை. இந்த நாசரேத்தூர் இயேசு கலிலேயன், இவன் தன்னை கிறிஸ்து என்று சொல்லிக் கொள்கிறான். எப்படி சொல்ல முடியும் கிறிஸ்துன்னு? கிறிஸ்து யூதேயாவிலிருந்து பெத்லஹேம் தாவீதின் ஊர்ல இருந்து இல்ல வரணும். இவன் நாசரேத்தூர், இவன் கலிலேயன். அப்ப இயேசு மெய்யாகவே எங்கதான் பிறந்தார் அப்படின்னா தாவீதின் ஊரில் பெத்லஹேம்ல தான் பிறந்தார். அவர் கிறிஸ்து. ஆனால் தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டு அவருடைய பிறப்பின் வர்த்தமானங்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கல அப்படின்னா அவர் நியாயப்படுத்தல. நீ கலிலேயன்னு சொல்றியா, என்ன வஞ்சகன்னு சொல்றியா, தவறா நீ புரிஞ்சுக்கிட்டியா, நியாயப்படுத்தல. பெருந்திண்டி, போஜன பிரியன், குடியன் சொல்லிட்டு போ. இயேசு கிறிஸ்து அந்தரங்கத்துல 40 நாள் உபவாசம் இருப்பார், யாருக்குமே தெரியாது. வெளியில எங்கேயாவது பார்ட்டிக்கு போனா டின்னர் விருந்து இருந்து கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுருப்பார். அப்படியே பார்த்தாங்க, பாரு பிரியாணி எத்தனை தட்டு சாப்பிட்றத பத்தியா, எத்தனை தட்டு, ரெண்டாவது தட்டு, ஐஸ்கிரீம் பாத்தியா, மூணாவது கப்பு, திராட்சை ஜூஸை பத்தியா, போஜன பிரியன், குடிகாரன் அப்படின்னா நினைச்சுக்க. நான் கலிலேயனா நினைச்சுக்க, நான் வஞ்சகன் சொல்றியா நினைச்சுக்க, வச்சுக்க. தவறாய் புரிந்து கொள்ளப்படும் பொழுது நியாயப்படுத்தாதவர். அப்பெல்லாம் உள்ளார இருந்து ஒண்ணு வருமா? உள்ளார இருந்து வருமான்னு கேட்டா எஸ். நியாயப்படுத்துவதற்கு, ரூபகாரம் பண்றதுக்கு, ப்ரூவ் பண்றதுக்கு ஒண்ணு எழும்போம். அந்த மாம்சத்தை, அந்த சுயத்தை பரிசுத்தாவியானவருடைய வல்லமையினால் அக்கினிக்குள்ளா தீர்த்தார். டெய்லி, அதான் டெய்லி இயேசுவினுடைய மரணம். கீழே இன்னொரு வசனத்தை வாசிக்கிறோம். அவமானத்திற்கும் உமிழ்நீருக்கும் முகத்தை மறைக்கவில்லை.
அவமானத்துக்கும் காரி துப்புறத்துக்கும், காரி நம்மளெல்லாம் யாராவது காரி துப்புனாங்கன்னா, வீட்டு வாசல்ல யாரு மண்ணவாரி இறைச்சாங்கன்னு வச்சுக்க, மண்ணவாரி இறைச்சாங்க, வயிற்றுல அடிச்சுக்கிட்டாங்க, நம்மை குறித்து தீது பேசுகிறார்கள் என்றால் நாம என்ன சொல்லுவோம்? அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என்ன செய்யல அப்படின்னா முகத்தை அவர் மறைக்கல. அருமையானவர்களே, என்னென்னலாம் வாசிக்கிறோம்? வையப்படும் பொழுது பதில் வையில, மயிர் கத்திரிக்கப்படும் பொழுது சத்தம் விடல, பொய்யாய் குற்றச்சாட்டப்படும் பொழுது மாறுத்திரம் சொல்லவில்லை, தவறாய் புரிந்து கொள்ளப்பட்ட போது நியாயப்படுத்தவில்லை, அவமானத்துக்கு உமிழ்நீருக்கும் முகத்தை மறைக்கவில்லை. இதுதான் இயேசுனுடைய ஜீவன். அனுதினமும் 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 எப்பொழுதும் அவருக்குள்ள ஒரு மரணம் சம்பவித்துக் கொண்டே இருந்தது. மாம்சத்தை சுயத்தை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்து கொண்டே இருந்தார். அனுதின சிலுவை, அனுதின மரணம். இப்ப அப்போஸ்தலனாய் பவுல் இதுல ஒரு வெளிச்சம் பெற்று இப்ப என்ன சொல்றார் அப்படின்னா, நாங்களும் அந்த ஜீவன், அந்த கிறிஸ்துவனுடைய ஜீவன் எங்களுடைய சரீரத்தில் விளங்கும்படிக்கு நாங்களும் அந்த மரணத்தை சுமந்து திரிகிறோம். Praise the Lord. பிரியமானவர்களே, நம்மிடத்திலிருந்தும் அந்த ஜீவன் என்ன செய்யணும் அப்படின்னா வெளிப்படணும் அப்படின்னா இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் நாம் சுமந்து திரியணும். ஓகே, இத பவுல் அப்போஸ்தலன் சொல்றத ஒரு லைவா ஒரு நடந்திருக்கு பாரு ஒருத்தருடைய லைஃப்ல. அப்போஸ் 7ஆம் அதிகாரத்துல ஸ்தேவானை குறித்து நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரம், கிரைஸ்ட் லைக் மேன், கிறிஸ்துவை போல உள்ள ஒரு மனுஷன், முதல் இரத்த சாட்சி. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அப்போஸ்தலருடைய காலத்தில் முதல் இரத்த சாட்சி அல்லது இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனை வெளிப்படுத்தி மேனிஃபெஸ்ட் பண்ணி காமிச்சதான ஒரு கிரைஸ்ட் லைக் மேன் அப்படின்னா ஸ்தேவான். அவனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6ஆம் அதிகாரம் என்னென்னலாம் இப்ப நான் வாசிச்சது போலவே இந்த காரியங்கள் என்னென்ன நடக்குது பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6ஆம் அதிகாரத்தில் 13, அதாவது ஸ்தேவானுக்கு விரோதமாய் 6ஆம் அதிகாரம் 13 பொய் சாட்சிகளை நிறுத்தினார்கள். நம்பர் 1, ஒரு 6 விஷயங்களை அடுக்கி உங்களுக்கு சொல்றேன் ஸ்தேவானை குறித்து. ஜீசஸ் போலவே பாருங்க, கிரைஸ்ட் லைக் மேன், கிறிஸ்துவனுடைய ஜீவனை வெளிப்படுத்தின கிறிஸ்துவை போல உள்ள ஒரு மனுஷன். அந்த நாட்களில் யூதர்கள் அவனுக்கு விரோதமா என்ன செஞ்சாங்க அப்படின்னா பொய் சாட்சிகளை நிறுத்தினார்கள். ஓகே, 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஏழாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் 54ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஜனங்கள் மூர்க்கமடைந்து, மூர்க்கம் அடைந்தார். ஸ்தேவானுக்கு விரோதமாய் மூர்க்கம் அடைந்தார்கள், கடும் கோபம் கொண்டார்கள். அடுத்தது அதே வசனத்துல அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். கீழே 58ஆம் வசனத்துல நகரத்திற்கு புறம்பே தள்ளினார்கள். அடுத்தது கல்லெறிந்தார்கள். அடுத்து 58ல அவனை அவமானப்படுத்தும் வகையில் அவனுடைய வஸ்திரங்களை கலற்றினார்கள். அப்படியே யார போலவே இருக்கு பாருங்க, யார போலவே இருக்கு? கிரைஸ்ட் லைக் மேன் ஸ்தேவான், முதல் இரத்த சாட்சி. பொய்யாய் குற்றம் சாட்டினார்கள், பொய் சாட்சிகளை ஏற்படுத்தினார்கள், மூர்க்கம் அடைந்தார்கள், பல்லை கடித்தார்கள், நகரத்துக்கு புறம்பே தள்ளினார்கள், கல்லெறிந்தார்கள், வஸ்திரங்களை கலற்றி போட்டார்கள். கிளாசிக்கான எக்ஸாம்பிள் என்ன? 55ஆம் வசனம் தான். 55ஆம் வசனம் தான். என்ன அப்படின்னா, அவனோ எதால் நிறைந்தவனாய்? இப்ப சொல்லுங்க, பரிசுத்த ஆவியினால், fullness of the Holy Spirit, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகிற இடம் எந்த இடம் அப்படின்னா, மனுஷர்கள் நமக்கு விரோதமாய் என்ன எழும்பும் பொழுது, எழும்பி பொய் குற்றம் சாட்டி நம் கல்லெறியும் பொழுது, மூர்க்கம் அடையும் பொழுது, பல்லை கடிக்கும் பொழுது, அவமானப்படுத்தும் பொழுது, பலவிதமான சொற்களால் நம்ம என்ன செய்யும் பொழுது, கல்லெறியும் பொழுது, அடிக்கும் பொழுது, அதான் நேரம். என்ன நேரம் அப்படின்னா, பரிசுத்த ஆவியினால் நிறைகிற நேரம். பரிசுத்த ஆவியினால் நிறைந்து என்ன அப்படின்னா, கீழே 59ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஸ்தேவான் தொழுது கொண்டான். இந்த சாப்டர்ல எதுவும் எதுவும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகிற ஒரு காரியமும் தொழுகையும் இங்க சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவத்துல இந்த ரெண்டுமே என்னது அப்படின்னா கோளாறு. பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுறதும் தாறுமாறான காரியங்களா இன்னைக்கு இருக்கு. தொழுகை, வர்ஷிப், ஆராதனை, தொழுது கொள்ளுதல் அப்படின்னாலும் வித்தியாசமா இருக்கு. வேதத்தில் முதல் நூற்றாண்டில் பரிசுத்த ஆவியினால் நிறைந்த ஒரு மனுஷன் தொழுகை செய்த மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். எப்படா தொழுகை செய்தான் அப்படின்னா, ஜனங்கள் கோபம் அடைந்து மூர்க்கம் அடைந்து பல்ல கடிக்கிறப்ப பதிலுக்கு பதில் இல்ல, பதிலுக்கு பதில் மாம்சம் வெளிப்படல. இயேசுவே உம்முடைய ஜீவன் வெளிப்படணும், என்னை பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பிடுங்க, என்னை பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பிடு, உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்த விரும்புறேன். பிரியமானவர்களே, அதான் நேரம். அந்த சோதிக்கப்படுகிற வேளையில் என்னை அபிஷேகிச்சிரும். ஒரு பெருமூச்சு ஜெபம், ஆண்டவரே என்னை அபிஷேகிச்சிருங்க. நான் வாய் திறக்கக்கூடாது, வாய் திறக்கக்கூடாது. என் வாய்க்கு காவல் வச்சிருங்க. உம்முடைய மகிமையை நான் வெளிப்படுத்தணும், உம்மை மகிமைப்படுத்த விரும்புறேன். சோதனை கேட்டு உட்பட பண்ணாதபடிக்கு என்னை தீமையிலிருந்து என்னை ரட்சித்திருங்கிறது அத்தனையுமே இருதயத்திலிருந்து உண்டான ஜெபம். எனக்கு பரிசுத்த ஆவியை எனக்கு கொடுத்துருங்கிறப்ப, அபிஷேகிச்சிருங்கிறப்ப அந்த ஆவியானவர் என்ன செய்வார் அப்படின்னா பாருங்க, 55ஆம் வசனத்தில் தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் அந்த வேலையில் நம்மளை நிரப்பும் பொழுது நாம் யாரை எதை பார்க்க முடியும்னா இயேசுனுடைய மகிமையை பார்க்க முடியும். நாம் இந்த 5 வசனங்களை பார்த்தோமே, இந்த 5 வசனங்கள் ஆவியானவர் என்ன செய்வார் அப்படின்னா அந்த சோதிக்கப்படுற வேளையில் ஏதாவது ஒரு காரியத்தை உணர்த்துவார். இயேசு ஐயப்படும் பொழுது பதில் வையில, ஜாக்கிரதை. அவர் தவறாய் புரிந்து கொள்ளப்படும் பொழுது ஆவியானவர் இயேசுனுடைய மகிமை நமக்கு நினைப்பூட்டி காண்பிக்கிறார். அவர் நியாயப்படுத்தல, அவர் சத்தமிடாது இருந்தார், அவமானத்துக்கு உமிழ்நீருக்கு முகத்தை மறைக்கல. இதான் இயேசுனுடைய மகிமை. அப்படியே நடந்துரு. ஆண்டவரே என்னை பலப்படுத்திருங்க, இயேசுவே என்னை அபிஷேகிச்சிருங்க, பலப்படுத்துருங்க. எஸ், பரிசுத்த ஆவியானவர் நம்ம நிரப்ப பலப்பும் பொழுது இயேசுனுடைய மகிமையை நாம் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். அந்த மகிமைக்கு ஒப்பாய் நம்மை மாற்றவும் ஆவியானவரால் கூடும். சிலர்லாம் இருக்காங்க, சில குடும்பத்துல சில மனுஷர்கள் என்னவா இருப்பாங்கன்னா, இது 2000 வருஷத்துக்கு முன்னால உள்ள காரியம், இன்னைக்கு இருக்கான்னு கேட்டா மூர்க்கமான தகப்பன்மார் உண்டு. மூர்க்கமான தகப்பன். சில பிள்ளைகள்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க, எங்களால முடியல, எங்களால முடியல, மூர்க்கமான எங்களுடைய தகப்பனுக்கு அடியில் எங்களால இருக்க முடியல, அன்ரீசனபிள் முரட்டு குணம் உள்ளவர்களா இருக்கிறாங்க. சில தாய், பெத்த தாய் மூர்க்கமான முரட்டுத்தனமாய், மூர்க்கமான மனைவி, மூர்க்கமான புருஷன், மூர்க்கமான பாஸ், மேலதிகாரிகள், பல்ல கடிக்கிறவர்கள், வித்தியாசமாய் பேசுகிறவர்கள், நடத்துகிறவர்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் பிரியமானவர்களே, நாம் இயேசுவை நோக்கி பார்க்கணும். தோ இங்க ஒரு மனுஷன் இயேசுவை நோக்கி பார்த்துட்டான் பாருங்க. பரிசுத்த ஆவியினால் நிறைந்து இயேசுவை நோக்கி பார்த்தான். வேலைஸ்தலத்தில் உள்ளவர்களுக்கு கூட, வேலைஸ்தலத்திலேயா இருக்கட்டும் பாருங்க, பிரசங்கின் புஸ்தகம் பழைய ஏற்பாட்டினுடைய வசனம் அது. பிரசங்கின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம், பிரசங்கி 10 4ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். அதிபதியின் கோபம் உன்மேல் எழும்பினால், உன்னுடைய, நாம் எந்த அதிபதிக்கு நாம் போய் நிக்க போறோம்? எந்த பிரைம் மினிஸ்டர், எந்த பிரசிடென்ட்டுக்கு முன்னால் நிக்க போறோம்? நம்மளுடைய ஒரு மேலதிகாரியா இருக்கலாம், நம்மளுடைய பாஸா இருக்கலாம், நம்மளுடைய மேலதிகாரி, நம்மளுடைய எஜமானன். கோபம் உன்மேல் எழும்பினால் அவர்கள் மூர்க்கமடைந்து உன்னிடத்தில் ஏதாவது காரியங்களை பேசி கத்துறப்ப, ஷவுட் பண்றப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, உன் ஸ்தானத்தை விட்டு விலகாதே. இணங்குதல் அப்படின்னா keep calm. If you stay calm, அமைதலா வாயை திறந்துராத, பதில் பேசிடாத. அந்த அதிபதி புருஷனா இருக்கலாம், மேலதிகாரியா இருக்கலாம், யாரோ மனுஷருடைய கோபம் உன்மேல் எழும்பும் பொழுது, பழைய ஏற்பாட்டு சங்கீதம் 4:4 என்ன ஆயிட்டு இருக்குன்னா, ஆவியானவர் அந்த இடத்தை விட்டு விலகி போ சொன்னார். ஆவியானவர் அந்த இடத்தை விட்டு விலகு அப்படின்னா, விலகுனா விலகிடுவோம். சில சூழ்நிலையில இந்த சூழ்நிலையில் நிக்காத, வீட்டை விட்டு வெளியில போயிடு, இல்ல ரூமுக்கு போயிடு, இல்ல வெளியில போயிடுன்னு சொன்னா ஓகே, ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும். போனா போயிடணும். சில இடங்கள்ல போக முடியாது. சில சூழ்நிலைகளில் நான் வெளியில எங்கேயும் போக முடியாது. ஒரு அதிபதிக்கு முன்னால நிக்கிறப்ப நான் வெளியில போகணும், எப்படி போக முடியும்? அந்த இடத்துல நிக்கதான். உன் ஸ்தானத்தை விட்டு விலகாதே. இணங்குதல், keep silent, keep calm, stay calm, அமைதலா இரு. பெரிய குற்றங்களையும் அமர்த்தி போடும். ஆனால் அப்படி இணங்க முடியலையே, இணங்க முடியலையே, அமைதலா இருக்க முடியலையே, வெளியில கொட்டிடுறோம்ல, அந்த இடம் தான் நமக்கு பலன் வேண்டிய நேரம். அந்த இடம் தான் நமக்கு பரிசுத்த ஆவியினால் நாம் நிரப்பப்படுகிற நேரம். அந்த நேரம் தான் அபிஷேகிச்சிரும். பெரிய ஜபம்லாம் இல்ல, உள்ள இருந்து ஒரு பெருமூச்சு ஜபம். தகப்பனே, நான் சோதிக்கப்படுறேன், என்னை அபிஷேகிச்சிருங்க, என்னை பலப்படுத்துங்க, உம்முடைய மகிமையை நான் பார்க்கிறேன். இந்த 5 வசனங்களை பார்த்தோம்ல, நான் அந்த சமயத்துல நான் மாறுத்திரம் ஒன்று பேசக்கூடாது, உம்முடைய மரணத்தை நான் சுமக்கட்டும். Praise Lord. அது ஆவியானவரால் மாத்திரமே சாத்திரம், அந்த ஜீவன் வெளிப்படும். நாம் பின்னால நாம் வாசிக்கிறோம், அவ என்ன தொழுகை செய்தான் என்றால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரம், அவனுடைய தொழுகை என்ன அப்படின்னா கடைசி வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 7:60 வசனம், அவனோ முழங்கார் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த குற்றத்தை, இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். அவனுடைய தொழுகையை பாருங்க. என்னுடைய ஆவியை ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்றப்ப அவன் நின்னானா முழங்கார் படிட்டானான்னு தெரியல. ஆனால் இந்த குற்றத்தை இவர்கள் மேல் சுமத்தாதிரும் என்று சொல்லும் பொழுது என்ன செய்தான் என்று வாசிக்கிறானால், அவனும் முழங்காற்படியிட்டு, என்ன பிரயத்தனம் பாருங்க, அடிச்சு உருட்டு கல்லால அடிச்சு மண்டை கண்டெல்லாம் உடைஞ்சு ரத்தம் ஒழுகுது. அந்த சூழலிலும் முழங்காற்படியிட்டு அப்படின்னா, எப்படியாவது மன்னிச்சிருங்க, இவர்கள் மேல் இந்த குற்றத்தை சுமத்தாதிருங்கிறதுக்கு நான் என்னை வருத்தி தாழ்த்தி நான் முழங்காற்படிட்டு உம்மை நோக்கி போறேன், இவர்கள் மேல் இந்த குற்றத்தை சுமத்தாதிரும். Christ like man Stephen.
கிறிஸ்துவனுடைய ஜீவன் வெளிப்பட்டுச்சு பாருங்க. அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னா, இதான் காரியத்தின் கடைத்தொகை. இந்த வார்த்தை பார்த்துட்டு நம்ம இங்க வருவோம். 2 கொரிந்தியர் 4:12 பாருங்க. 2 கொரிந்தியர் 4:12, மறுபடியும் இந்த வசனத்துக்கே வருவோம். 2 கொரிந்தியர் 4:12 என்ன சொல்லுது அப்படின்னா, ஜீவன் மரணம் எங்களிடத்திலும், இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பெலன் செய்கிறது. ஸ்தேவானிடத்தில் மரணமும் ஜீவன் யாரிடத்திலும் பெலன் செய்தது என்றால் நீங்க சொல்லுங்க. யாரு சொல்லுங்க? சவுல். கரெக்ட். சிலர் பவுல் சொல்றீங்க, சிலர் சவுல். கரெக்ட். அந்த நாட்களில் வாலிபனாகிய சவுல் அவன் தான் அங்க வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னா, அவனுடைய வஸ்திரத்தை கலட்டி அவனிடத்தில் உட்கார்ந்து அவன்கிட்ட கொடுத்துருந்தான், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு அவனுடைய மனசாட்சியில உதைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவனுடைய மனசாட்சிங்கிற முள் அவனை குத்த ஆரம்பிச்சிருச்சு. சவுல், you are wrong, நீ தப்பு, ஸ்டீஃபன் தான் ரைட். நீ என்ன மேன் வைராக்கியம், நீ என்ன மேன் மார்க்க வைராக்கியம், நீ என்ன மார்க்க வைராக்கியம், நீ என்ன பஞ்ச ஆகமங்களை கரைச்சு குடிச்சு பைபிள் நாலேஜ், உன் பைபிள் நாலேஜுக்கு என்னத்துக்கு? அந்த மனசாட்சி அவனோடு கூட பேசுது. உன்னுடைய பைபிள் வேத அறிவு, நீ பரிசேயனா இருக்கிறது, உன்னுடைய மார்க்க வைராக்கியம் எல்லாம் எதற்கு? தோ இந்த ஸ்தேவானுக்கு முன்னால ஒண்ணுமே கிடையாது, அவன் ரைட், நீ தப்பு. அந்த முள் அவனுக்கு மனசாட்சி குத்திட்டு இருக்கு. அவனை பாத்தியா? அவனை அடிச்சு மண்டைய உடைச்சு சாகடிக்கிறீங்கல்ல, அவனை புறம்பே தள்ளுனீங்களா, காரி துப்புனீங்களா, நிர்வாணப்படுத்தினீங்களா, ட்ரெஸ்ஸை கழட்டினீங்களா, பல்ல கடிச்சீங்களா, அவன்கிட்ட என்ன வெளிப்பட்டுச்சு பாத்தியா? இந்த குற்றத்தை இவர்கள் மேல் சுமத்தாதிரும் சொன்னான்ல, அந்த லைஃப் ஒன்ட்டா இருக்கா? மார்க்க வைராக்கியம் பாராட்டுற, பைபிள் வேத அறிவை வச்சுக்கிட்டு இருக்க, என்னத்துக்கு உதவும்? மனசாட்சி அவன்கிட்ட பேச ஆரம்பிச்சிருச்சு. அந்த மனசாட்சியில தான் இப்ப அடுத்த அதிகாரத்திலே கர்த்தர் உள்ளார நுழைஞ்சிட்டார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் பாருங்க, முடியுது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8:1 என்னன்னா, அவனை கொலை செய்யறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான், அவனை சம்மதித்திருந்தான். இப்ப அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிட்டாருன்னா, அவனுடைய வாழ்க்கையில உள்ளார வானத்தில் ஒரு சூரிய ஒளி தோன்றி பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஆண்டவரே நீர் யார்? நீர் துன்புறுத்துகிற இயேசு நான் தான்ட்டார். முடிஞ்சு போச்சு. வாசிக்கிறோம், முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம் அப்படின்னா கொஞ்ச கொஞ்ச நாட்களாகவே அவனுடைய மனசாட்சியில என்ன செஞ்சு இல்ல, அது சிலர்லாம் இருக்காங்க முள்ளுல உதைச்சுக்கிட்டே இருப்பாங்க. மனசாட்சி ஒண்ணு சொல்லும், நீ தப்பு, நீ தப்பு, அவன் தான் ரைட்டு, அவங்க ரைட்டு, நீ தப்பு, நீ தப்பு, நீ தப்பு, இல்ல நான் ரைட்டு தான், இல்ல நான் ரைட்டு தான் பாங்க. சிலர் உள்ளாரையே அவங்களுக்குள்ளாரே மனசாட்சியோடு கூட போய் முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினம். ஆவியானவர் மேல இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா அவனுக்கு தரிசனம் ஆயிட்டார். நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? அருமையானவர்களே பாருங்க, இப்படி மரணமானது ஸ்தேவானிடத்திலும் ஜீவனானது சவுலிடத்திலும் விளங்கிடுச்சு. முற்றிலும் ஜெயங்கொண்ட ஒரு மனுஷன், கிறிஸ்துவை போல உள்ள ஒரு மனுஷன், கிறிஸ்துனுடைய சாயலை கிறிஸ்துனுடைய ஜீவனை வெளிப்படுத்தி காண்பித்த முதல் இரத்த சாட்சி. ஆனால் அவன் எங்கேருந்து ஆரம்பிச்சான் அப்படின்னா பெரிய அப்போஸ்தலனும் கிடையாது, எடுபுடி பந்தி விசாரணை செய்கிற சாதாரண பணிவிடை செய்கிற மனுஷன், பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருந்தான். இயேசுனுடைய மரணத்தை தன்னுடைய சரீரத்தில் சுமந்து திரிந்த மனுஷன் கிறிஸ்துனுடைய ஜீவனை வெளிப்படுத்தி காண்பிச்சு பவுலுடைய மினிஸ்ட்ரி எப்பேற்பட்ட ஒரு ஜாம்பவானை, அப்போஸ்தலனாகிய பவுல் என்ற ஒரு பரிசுத்த ஜாம்பவானை, ஒரு பரிசுத்த அப்போஸ்தலனை, இத்தனை நிருபங்களை எழுதின, இத்தனை சபைகளை ஸ்தாபித்த அப்பேற்பட்டதான ஒரு பவுல் அடியாரை இந்த கிறிஸ்துவத்திற்கு கொண்டு வருவதற்கு தேவன் பயன்படுத்தின மனுஷன் யார் என்றால் யாரு? ஒரு ஸ்தேவான். இவனுடைய ஜீவன் அவனுக்குள்ள கிரியை செய்தது. இந்த ஜீவனை வெளிப்படுத்துறது அவனுடைய ஜீவன் அவனுக்குள்ள விளங்கிடுச்சு. அருமையானவர்களே, இப்படிதான் இயேசுனுடைய வாழ்க்கையில இருந்தது. கல்வாரி சிலுவையில் அவர் தொங்கும் பொழுது வாழ்நாள் இயேசுவே பார்த்திராத ஒரு கள்ளன், இயேசுனுடைய பிரசங்கத்தை கேட்டிராதவன், இயேசுவை பார்த்திராத ஒரு கள்ளன் சிலுவையில இயேசு கிறிஸ்துனுடைய அந்த மகிமை, மன்னிக்கிற மகிமையின் சாயலை பார்த்துட்டு இவருதான் கிறிஸ்துன்ட்டான், இவர் தேவகுமாரன், ஆண்டவரே உங்களுடைய ராஜ்யத்தில் வரும்பொழுது என்னை நினைச்சிடலும், நான் பாவின்ட்டான். இயேசுனுடைய அந்த மரணம் கல்லன்ட்டு என்ன இருந்துச்சுன்னா ஒரு ஜீவன் விளங்குனது. ஸ்தேவானுடைய மரணம் இயேசு கிறிஸ்துனுடைய ஜீவன் யாருக்குள்ள அப்படின்னா சவுலுக்குள். இப்படி நாம் இயேசுனுடைய ஜீவனை இப்படி நாம் வெளிப்படுத்துவோம். மரணத்தை, இயேசுனுடைய மரணம் சம்பவிக்கணும், உள்ளார சுமக்கணும், பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இருக்கணும். கர்த்தர் ஒருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.